வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. பழங்குடியினருக்கான தொழில் வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கம் ஆசனூர் வன அலுவலகத்தில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் ஆசனூர் வனக்கோட்ட கூட்ட அரங்கில் சூழல் மேம்பாட்டு குழு உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பழங்குடியினருக்கான தொழில் வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் வணிக இயக்கத்தின் இயக்குநர் முனைவர் சோமசுந்தரம் தமிழ்நாடு அரசு வழங்கும் பல்வகை பயிற்சிகள் குறித்து விரிவாக கருத்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மாவட்ட திட்ட இயக்குநர் சதீஷ் சிறப்புரையாற்றினார். மேலும் மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் மாவட்ட திட்ட அலுவலர், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் ஈரோடு மாவட்ட திட்ட அலுவலரும் பயிற்சிகளை முடித்த பின் உடனடியாக தொழில்களை தொடங்க வேண்டும் என தெரிவித்தனர். பழங்குடியினர் பயன்பெறும் வகையில் மானியத்துடன் கூடிய கடனுதவிகள் குறித்து விரிவாக ஈரோடு மாவட்ட தாட்கோ மேலாளர் அவர்களும் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் அரேபாளையம் கிளை மேலாளர் ஆகியோர் கருத்துரைகளை வழங்கினர். இந்த கருத்தரங்க கூட்டத்தை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் சுதாகர் தொடங்கி வைத்தார். இதில் ஆசனூர் வனக்கோட்டத்தின் புதிதாக தொடங்கப்பட்ட பனிரெண்டு சூழல் மேம்பாட்டு குழுக்களும் இதற்கு முன்பு தொடங்கப்பட்ட ஒன்பது சூழல் மேம்பாட்டு குழுக்களும் என இருபத்தி ஓரு சூழல் மேம்பாட்டு குழுக்களும், சத்தியமங்கலம் வனக்கோட்டத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட மூன்று சூழல் மேம்பாட்டு குழுக்களும் இதற்கு முன்பு தொடங்கப்பட்ட பதினோரு சூழல் மேம்பாட்டு குழுக்களும் என பதினான்கு சூழல் மேம்பாட்டு குழுக்களும் பங்கேற்றனர். இதில் மொத்தமாக முப்பத்தி ஐந்து சூழல் மேம்பாட்டு குழுக்களில் இருந்தும் தலா மூவர் என பங்கேற்றனர்.
சொல்லுங்க.
ஆசனூர் வனக்கோட்டத்தின் சார்பாக இந்த பகுதியில் ப இருபது கிராமங்களில் சூழல் மேம்பாட்டு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களில் அந்த பழங்குடி மக்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு தொழில் வாய்ப்புகள் உள்ளன. அந்த தொழில் வாய்ப்புகள் என்னென்ன உள்ளன என்பது குறித்து அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தொழில் வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கம் இன்று ஆசனூரில் நடைபெற்றது. இதில் வேளாண்மை பல்கலைக்கழகம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், தாட்கோ திட்டம், வங்கியாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் பங்கேற்று தத்தமது துறைகளில் உள்ள அரசு நலத் திட்டங்கள் குறித்து ஒரு விழிப்புணர்வை பழங்குடி மக்களுக்கு அளித்தார்கள். நட்ராஜ், சுடரமைப்பு, சத்தியமங்கலம்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி Sri Tirupati Vilas, original Nellai Lala sweet bus நிலையம் எதிரில் Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.